வலி என்றால் என்ன என்பதை அனைத்து விதங்களிலும் நான் அறிந்துவிட்டேன். துன்பம் இழப்பு என்றால் என்ன என்பதை பல கோணங்களிலும் நான் இந்த காசாவுக்குள் பார்த்து விட்டேன். உண்மையான செய்திகளை மக்கள் மயப்படுத்துவதற்கு நான் ஒரு நாளும் பின்வாங்கியதில்லை, பின்வாங்க போவதும் இல்லை என்று சொல்லுகிற ஷரீஃப் அனஸ் அவங்களை பொறுத்தவரையில தொடர்ந்து காசாவினுடைய செய்திகள் இந்த உலகத்திற்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காக போராடிய ஒருவர். தன்னுடைய இறுதி கருத்தாக எக்ஸ் பக்கத்தில் அவர் ஒரு செய்தியை பதிந்திருக்கிறார். காசாவினுடைய தெற்கு பகுதிகளிலையும் கிழக்கு பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கடுமையான குண்டு தாக்குதல்களை நடத்தி வருகிறது என்கிற பதிவை அதிலே அவர் முன்வைத்திருக்கிறார். என்னுடைய மனைவியோடு எனக்கு வாழ்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகத்தான் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி அது ஒரு ஒரு தாங்க முடியாத செய்தியாக சொல்லக்கூடியவர். அதோட இணைச்சி என்ன சொல்றாருன்னு சொன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோவை பொறுத்தவரையில் இது ஒரு கவலைக்குரிய ஒரு செய்தியை கொண்டு வருகிற ஒரு வீடியோவாகத்தான் பதிவு செய்யப்படுகிறது. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஒரு இருபத்தி ரெண்டு மாதங்களுக்கு மேலாக பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் உலகில் அனைத்து நாடுகளும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிற வகையிலேயே பச்சை பச்சையாக அப்பாவி மக்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கொன்று குவித்து கொண்டே இருக்கிறது. இதனை தடுப்பதற்கு ஐநாவாலும் முடியவில்லை, எந்த ஒரு அரசாங்கங்களாலும் முடியவில்லை, அரபு நாடுகளாலும் முடியவில்லை. நம்முடைய பிரார்த்தனைகள் மாத்திரம்தான் அவர்களுக்கு பாதுகாப்பாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்து வர்றோம். இந்த நிலையில தான் இந்த அநியாயங்கள் எல்லாம் இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு நிலை தோன்றியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு கூட ஆஸ்திரேலியாவினுடைய அறிவிப்பு பிரகாரம் பாலஸ்தீனத்தை தாங்களும் தனிநாடாக அங்கீகரிக்க இருக்கிற அறிவிப்பை அவர்களும் விடுத்திருக்கிறார்கள். இதற்கு முன்பதாக பிரான்ஸ், கனடா இந்த நாடுகள் எல்லாம் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படையாக காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து தருகிற ஒரு காரியத்தை செய்ததுல முன்னணியில இருந்தவங்க யாருன்னு சொன்னா அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள். அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் இதுவரைக்கும் காசாவுக்குள்ள இருநூற்றி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தை பாதுகாக்கிறதுக்காக அங்கிருக்கக்கூடிய இராணுவம் சண்டையிடுகிறது, போராடுகிறது, உயிரை பணயம் வைத்து அந்த மக்களை பாதுகாப்பதற்கான வீரதீர செயல்களில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இதே நேரத்தில் அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். அங்கிருக்கக்கூடிய மருத்துவர்கள் அந்த மக்களை பாதுகாப்பதற்காக தங்களுடைய உயிரை பணயம் வைத்து மருத்துவ ரீதியாக போராடுகிறார்கள். ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அழுத்தம் ஏற்பட்டு விடாமல் குறைந்தபட்ச கல்வியையாவது புகட்ட வேண்டும் என்று யுத்தத்துக்கு நடுவிலும் அவர்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் அவர்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிற போது உலகம் முழுவதும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மாபெரும் போராட்டத்தை, மாபெரும் விழிப்புணர்வை செய்து வருவது அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் என்றால் மிகை அல்ல. அவங்களோட சேர்த்து அங்கே குதுஸ் நெட்வொர்க்கினுடைய பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள், பிரஸ் டிவியினுடைய பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள், இன்னும் பல ஊடகங்களுடைய பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள். இந்த சூழல்ல தான் தொடர்ந்து அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் குறிவைத்தே வருகிறது, கொன்று குவிக்கிறது. இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் தொடர்ந்து பார்க்கிற நேரத்தில் நேற்றைய தினம் மாலை ஆகிற போது பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஷிஃபா மருத்துவமனைக்கு வெளியில இருக்கிற பத்திரிகையாளர்களுடைய கூடாரத்துக்குள்ளே இருந்த அனஸ் ஷரீஃப் என்கிற பத்திரிகையாளரும் அவருக்கு உதவியாக இருந்த முகம்மது இப்ராஹிம், நௌஃபல் அலி ஆகிய நான்கு பேருமாக மொத்தம் ஐந்து பத்திரிகையாளர்கள் ஒரே அட்டாக்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர்கள் எதற்காக கொல்லப்பட்டார்கள் என்பதை பற்றி உடனடியாக இஸ்ரேல் கதை சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் அத்தனை பேருமே பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு தொடர்புடையவர்கள் என்று வளமை போன்று இட்டுக்கட்டிய பச்சை புழுகு மூட்டையாக இருக்கக்கூடிய ஒரு கதையை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் ஷரீஃப் அனஸ் அவங்களை பொறுத்தவரையில தொடர்ந்து காசாவினுடைய செய்திகள் இந்த உலகத்திற்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காக போராடிய ஒருவர். தன்னுடைய இறுதி கருத்தாக எக்ஸ் பக்கத்தில் அவர் ஒரு செய்தியை பதிந்திருக்கிறார். கொல்லப்படுவதற்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில் என்ன சொல்றாருன்னா, காசாவினுடைய தெற்கு பகுதிகளிலையும் கிழக்கு பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கடுமையான குண்டு தாக்குதல்களை நடத்தி வருகிறது என்கிற பதிவை அதிலே அவர் முன்வைத்திருக்கிறார். இதே நேரத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதியே அவர் ஒரு Video பதிவை செய்து கொடுத்திருக்கிறார் அல் ஜசீராவுக்கு. தான் இந்த யுத்தத்தின் போது அநியாயமாக கொல்லப்பட்டால் நீங்கள் இந்த வீடியோவை மக்களுக்கு வெளியிட வேண்டும் என்று அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த Video பதிவுல அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் மனதை அப்படியே பிழிந்து எடுக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, வலி என்றால் என்ன என்பதை அனைத்து விதங்களிலும் நான் அறிந்து விட்டேன். துன்பம் இழப்பு என்றால் என்ன என்பதை பல கோணங்களிலும் நான் இந்த காசாவுக்குள் பார்த்து விட்டேன். உண்மையான செய்திகளை மக்கள் மயப்படுத்துவதற்கு நான் ஒரு நாளும் பின்வாங்கியதில்லை, பின்வாங்க போவதும் இல்லை என்று சொல்லுகிற அனஸ் அவங்க, இந்த காசாவுக்குள்ளே எங்க மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, நாங்கள் கொல்லப்படுகிற போது பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், எங்கள் மக்கள் மூச்சு திணறடிக்கப்படுகிற போது பார்த்து கொண்டிருப்பவர்கள், எங்கள் மக்களுடைய சிதைந்த உடல்களை எல்லாம் பார்த்து கொண்டும் அமைதியாக இருக்கிறவர்கள் அத்தனை பேரையும் கண்டிப்பாக நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா விடமாட்டான். அத்தனை பேருக்கும் உரிய பரிசில்களை தண்டனைகளை கொடுத்துத்தான் தீருவான் என்று ஒரு விரக்தி அடைந்த வார்த்தைகளை எல்லாம் அவர் ஏப்ரல் மாதமே உல நான் மரணித்தால் இந்த மக்களுக்கு நீங்கள் வெளியிட வேண்டும் என்று அல் ஜசீராவுக்கு பதிவு செய்து அனுப்பியிருக்கக்கூடிய வீடியோவில் பேசுகிறார். அதே வீடியோவில் தன்னுடைய மனைவி bayan, அவங்க பேரு, என்னுடைய மனைவியோடு எனக்கு வாழ்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகத்தான் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி அது ஒரு ஒரு தாங்க முடியாத செய்தியாக சொல்லக்கூடியவர் அதோட இணைச்சி என்ன சொல்றாருன்னு சொன்னா, தனது மகள் சலா, அதே போன்று தன்னுடைய மகன் ஷாம் ஆகிய ரெண்டு பேரோடையும் எனக்கு வாழ்வதற்கான நேரங்கள் கிடைக்கவில்லை. ஏன்னா எங்கள் பகுதிகள் இந்த யுத்தம் ஏற்பட்டதுனால அந்த செய்திகளையும் கொல்லப்படுகிற குழந்தைகளுடைய செய்திகளையும் நான் கொண்டு போய் சேர்ப்பதற்கே எனக்கு நேரம் போதுமாக இருக்கிறது, மீதி நேரங்கள் கிடைக்கவில்லை, இந்த யுத்தத்துக்கு மத்தியில் அவங்களோட எனக்கு வாழவும் முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளையும் ஏப்ரல் ஆறாம் தேதி தான் மரணித்தால் வெளியிடுங்கள் என்று அவர் பதிவு செய்த உருக்கமான அந்த வீடியோவில் அனஸ் அவங்க தெரிவித்திருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு அனஸ் இல்லை. தன்னுடைய கடைசி எக்ஸ் பதிவு அவர் வெளியிட்டு இன்னைக்கு இப்படி ஒரு தாக்குதல் ஹான் யூனுஸ் பகுதிகளில் நடக்கிறது என்கிற பதிவை வெளியிட்டு ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக உடனே அனஸ் அவங்க இருந்த இடம் குண்டு தாக்குதலால் தாக்குதலுக்குள்ளாக்கப்படுகிறது. ஏழு பேர் கொல்லப்படுறாங்க. அதில் ஐந்து பேர் அனஸ் அவர்களும் அவர்களுடைய அல் ஜசீராவினுடைய நெட்வொர்க்கில் வேலை செய்யக்கூடிய நண்பர்களுமாக இருக்கிறார்கள். அனஸ் அவங்க கொல்லப்பட்டது தொடர்பாக ஹானி மஹமூத் அவங்க ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஹானி மஹமூத் அவங்க அல் ஜசீராவினுடைய ஆங்கில ஊடகத்திற்காக காசாவில் ஒர்க் பண்ணுறவர். அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, இருபத்தி ரெண்டு மாதங்களில் நான் நிறைய கவலையான செய்திகளை வெளியிட்டிருக்கிறேன். ஆனால் அனசுடைய மரணத்தை பற்றி நான் வெளியிடுகிற இந்த செய்தி என்னால் தாங்க முடியாத ஒரு சோகமான செய்தியாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஹானி மஹமூத் அவங்க தன்னுடைய மரணத்தையும் தானும் எதிர்பார்த்திருப்பதாக சொல்லுகிறார். காசாவை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அல்லாஹுக்காக அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க, அந்த மக்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க, நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. முடியுமானவர்கள் எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை கொழும்பிலே மூன்று மணிக்கு விகார மகாதேவி பார்க்கில் இருந்து ஹைப்பா கோனர் வரைக்கும் ஒரு பேரணி நடத்தப்பட்டு ஒரு பாலஸ்தீன விடுதலை கூட்டம் நடைபெற இருக்கிறது. நம்முடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு வர முடியுமாக இருக்கிறவர்கள் கண்டிப்பாக வந்து சேருங்கள். ஒவ்வொரு ஊர்களிலேயும் ஒரு சிறிய அளவுக்காவது முடியுமான இளைஞர்கள், மக்கள், பள்ளிவாசல் நிர்வாகங்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்துங்கள். காசாவினுடைய விடுதலைக்காக போராடுங்கள். ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்புங்கள் என்பதைத்தான் சொல்ல முடியும். அல்லாஹு தாலா அனஸ் அவங்களுக்கும் அவர்களோடு மரணித்திருக்கக்கூடிய மக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் காசாவிலே மரணிக்கிற ஷஹீதாகிற அத்தனை மக்களுக்கும் ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிற அதே நேரம் நீங்களும் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யுங்கள். பத்திரிகை சுதந்திரத்தை ஒடுக்குகிற, அல் ஜசீராவை முடக்க நினைக்கிற ஒரு காரியத்தை தொடர்ந்து இஸ்ரேல் செய்து வருகிறது. ஆனாலும் மிகப்பெரிய ஒரு காரியமாக ஒரு ஊடகம்னா எப்படி இருக்கணும், எதற்கும் அஞ்சாத உண்மையை வெளிப்படுத்துவதில் நாம் எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கு நிகழ்கால சாட்சியாக அல் ஜசீரா மாறியிருக்கிறது. அல் ஜசீராவை உருவாக்குவதற்காக கத்தார் மேற்கொண்ட முயற்சிக்கு அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும். அல் ஜசீராவினால் தான் இந்த அநியாயங்களை எல்லாம் நம்ம இதுவரைக்கும் வெளியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹு தாலா அனைவருடைய பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்வானாக. பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையட்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாறட்டும், வாழட்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது வந்து மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ். வீடு பிடிச்சிருக்கா? உள்ள போய் பார்த்தீங்களா?
சந்தோஷமா?
ஓ சந்தோஷம்.
நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆ அவங்களுக்கு நாங்கள் சகலாயிரம் எங்களுக்கு இவ்வளோ தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
நிறைய துவா செய்யுங்க.
ஓ
ஏன்னா இதுக்கு உதவி நாக்கள் நானா ஒரு ஒரு உம்மா நூற்றி நாற்பது ரூபா அவகிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு, அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க.
நன்றி.
அதே மாதிரி இருநூறுவா தந்தவங்க உண்டு. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு.
ம் ஓ
இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க.
சரி
அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி ஓ இன்ஷா ஓ
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதானே வீடு?
ஓ தெரிஞ்சாச்சு.
சரியா?
சரி அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.